அப்பொழுது அவர்கள் கண்கள் திறந்தன, அவர்களும் அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள். உடனே அவர் அவர்களிடமிருந்து மறைந்து போனார். லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகதலா மரியாவுக்கு காட்சி கொடுத்த பிறகு இப்பொழுது எம்மாவு சீடர்களுக்கு காட்சி கொடுக்கிறார் இல்லையா? இந்த எம்மாவு அப்படின்னு பாத்தீங்கன்னா எருசலேம் பகுதியில நிறைய எம்மாவு இருந்தது. அதுல மூணு எம்மாவு குறித்து நான் சொல்றேன். இது வந்து ஆராய்ச்சியாளர் சொல்லுகின்ற ஒன்று. முதல் எம்மாவு பாத்தீங்கன்னாக்கா இந்த பேர் வந்து யார் அந்த ரெண்டு பேர் போனாங்க எம்மாவுக்கு போனவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு கிளியோப்பா, அவருடைய மனைவி. அவருடைய மனைவி யாருன்னா இயேசுவினுடைய சித்தின்னு சொல்றாங்க. இயேசுவினுடைய தாயார் மரியாவோடு கூட பிறந்தவங்க எம்மாவுல இருக்கிறாங்க. அவங்க இந்த பஸ்காவுக்கு எருசலேமுக்கு வந்தாங்க. இப்ப திரும்பி ஊருக்கு போறாங்க. இப்ப இந்த சூழல்ல இந்த எம்மாவுன்றது மூன்று எம்மா எம்மாவுக்கள் இருக்குது அந்த ஊர் சொன்னா இல்லையா? முதல் எம்மாவு பாத்தீங்கன்னா இது மூன்றாம் நூற்றாண்டு கிபில பாத்தீங்கன்னா எருசலேமினுடைய அந்த அடிவாரத்துல இது இருந்திருக்கிறது. அயலோன் அப்படின்னு சொல்லக்கூடிய குன்றின் மேல இந்த எம்மாவு இருந்திருக்குதுங்க. இது பாத்தீங்கன்னா இந்த இது ஒரு அழகான கிரேக்கர்கள் வாழ்ந்த ஒரு காலமாகவும் இந்த இந்த இடம் இருந்திருக்கிறது. இந்த கிராமம் பைசாண்டான் என்ற அரசனுடைய காலத்துல நன்றாக வளர்ச்சி பெற்று நிக்கோபோலியஸ் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு அது பேர் வச்சிருக்கிறாங்க. இது இன்னைக்கு ரோமர்களுக்கு சொந்தமான ஒரு ஆலயம் இந்த எம்மாவுல இருக்கு. இரண்டாவது பாத்தீங்கன்னா எருசலேமிலிருந்து ஒரு நான்கு மூன்று நான்கு மைல் தொலைவிலே இது வந்து அபுகோஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கிற அந்த கிராமம் இருக்கிறது. இந்த இன்றைக்கு அபுகோஷ் பேரை வைக்கிறாங்க. ஆனா அன்றைக்கு அது எம்மாவாக இருந்தது. அப்போ இங்க பாத்தீங்கன்னா துறவி மடம் ஒன்று கட்டப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே அந்த துறவி மடம் ஒன்று கட்டப்பட்டது. இது திராட்சைக்கு பேர் போன ஒரு இடமாகவும் இது இருந்திருக்கிறது. அமைதிக்கு ரொம்ப அழகான ஒரு கிராம சூழல் எப்படி இருக்குமோ அதே போல ரொம்ப அழகான அமைதியான ஒரு சூழல் இந்த எம்மாவில் இருந்திருக்கிறது. இங்க வந்து ரிச்சர்ட் லயன் அப்படின்னு ஹார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய என்பவருடைய வீடு இருந்திருக்கிறது. இந்த ரிச்சர்ட் லயன் ஹார்ட் அந்த வீடு தான் இன்றைக்கு துறவி மடமா மாற்றப்பட்டிருக்கிறது. மூன்றாவது எம்மாவு தான் வந்து கிளியோப்பாவும் அவருடைய மனைவியும் போன அந்த இடம். அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இயேசுவோடு அவர்கள் பயணித்து போறாங்க. அங்க போன உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்கதான் இயேசு தங்கினதா போய் உட்கார்ந்ததா சொல்லப்படுகிறது. உணவை அவர்களுக்கு திறந்த பொழுது அவர்களுக்கு ஆண்டவர் இயேசு என்பதை கண்கள் திறக்கப்பட்டது. உடனே அவர் என்ன பண்றாருன்னா அவர்களிடம் விட்டு மறைந்து போறார் இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவர்கள் எம்மாவுக்கு டிராவல் பண்ணி ரொம்ப தூரம் பயணப்பட்டு வராங்க. மூன்றால் நான்கு கிலோமீட்டர் தூரம் வராங்க, நடந்து வராங்க. மீண்டும் இப்ப இயேசுனுடைய காட்சியை கண்டு மீண்டும் அவர்கள் எருசலேமுக்கு வராங்க. அந்த இடைப்பட்ட நேரத்துல என்னாச்சுனாக்கா இயேசு அவர்களோட பேசிட்டு வரும்போது அவருடைய இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது. மறை உண்மைகளை கற்றுக்கொள்றாங்க, ஆண்டவரோடு பயணிக்கிறாங்க. பாருங்க, இயேசுவை அழைத்தாங்க, இயேசுவை குறித்து இவர்கள் பேசுறாங்க. இவர்கள் இயேசுவை குறித்து பேசும்போது இயேசு இவர்களுக்கு காணப்படுகிறார். அது மட்டுமல்ல, அவர் வழிதோறும் பயணிக்கிறார். நாமும் இயேசுவை குறித்து சிந்திக்க சிந்தனை செய்யும் போது இயேசுவை நம்ம பேசும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை என்ற பயணத்தில் கூட வரார். அவர்களோடு ஆ- ஆண்டவர் போய் தங்கினார். நம்ம வீட்டிலும் ஆண்டவர் இயேசு தங்குவார். அப்புறம் இயேசுவை நாம் அடையாளம் கண்டவர்களாக நாம் சும்மா இல்லாமல் இயேசுவுக்கு நற்சாட்சிகளாக அந்த எம்மாவு சீடர்கள் மீண்டும் எருசலேமுக்கு வந்து ஆ- ஆண்டவர் எங்களோடு வந்தார், பயணத்திலோட எங்களோடு இருந்தார், எங்க வீட்டிற்கு வந்தார், ஆ, நாங்கள் உணவு எடுக்கும் பொழுது எங்களோடு இருந்தார் என்பதையெல்லாம் அவர்களுக்கு திருக்காட்சியை எல்லோருக்கும் சொல்றாங்க. அப்போ இரவோடு இரவாக ஓடி வந்து மீண்டும் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. அந்த இயேசுவை நாமும் திருக்காட்சி நுழைய க- ஒவ்வொரு நாளும் கண்டு வருகிறோம். நாமும் இயேசுவுக்கு நற்சாட்சிகளாக இருந்து எல்லா இடங்களிலும் ஆண்டவருடைய சத்தியத்தை கொண்டு செல்ல ஆண்டவர் நமக்கு கிருபை செய்யட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் அன்பின் கடவுளே, ஆமென்.